ஒரு பொதுக்கூட்டம் போடுறது கூட அனுமதி இல்லை, நீதிமன்றம் வரைக்கும் போக வேண்டியதா இருக்கு. என்ன அராஜகமான ஆட்சி இது?
நம்ம போராட்டம் நடத்தத்தான் ஒரு அரசாங்கம் அனுமதி கொடுக்குமே தவிர கலவரம் செய்யறதுக்கு ஒரு அரசாங்கம் அனுமதி கொடுக்க முடியாது. புரியுதுங்களா?
இல்ல, பாஜக பொதுக்கூட்டம் போட்டு பேச போறாங்க.
நீங்க பொதுக்கூட்டம் பேசினாலே நீங்க கலவரத்தை உருவாக்குற நோக்கத்துல தாங்க நீங்க பேசுறீங்க.
இல்ல, திமுகவில் இருக்கிறவங்க படிச்சுட்டா ப பதவிக்கு வந்தாங்க, அவங்க எங்க படிச்சாங்க?
ஒரு படிக்காத ஒருத்தரை நீங்க தலைவரா வச்சுக்கிட்டு இங்க இருக்கிறவங்களை எப்படி நீங்க குறை சொல்றீங்க?
இல்ல, என்ன பார்த்து எங்க அப்பாவோட கோட்டால போனேன்னு இப்ப சொல்றாங்களே மருத்துவரா தமிழிசைய.
இல்லையா பின்ன? இல்லையா பின்ன? இல்லையா பின்ன?
இல்ல, உங்களுக்கு அகநானூறு தெரியுமா? புறநானூறு தெரியுமா? இருநூறு தான் தெரியும்.
எதுகை மோனையில பேசணும்னு தமிழிசை அக்காவுக்கு ரொம்ப ஆசை.
அகநானூறு, புறநானூறு, இருநூறு.
அதுதான் இருநூறு.
தமிழ்நாட்டுல கஞ்சா விற்கிறவனு விட்டுறாங்க, கொலை பண்றவனு விட்டுறாங்க, கொள்ளடிக்கிறவனு விட்டுறாங்க. பாஜகவினர் யார்கிட்ட கையெழுத்து வாங்கினா உடனே கைது பண்றாங்க.
இல்ல, உண்மையிலேயே பாஜக காரங்களெல்லாம் விட்டு வச்சிருக்கிறது ரொம்ப தப்பு தாங்க தமிழ்நாட்டுல. ஏன்னா அவங்களுக்குள்ளேயே ஒரு பாலியல் வழக்கை விசாரிப்பதற்கான ஒரு டீம் வச்சிருக்கிற ஒரு கட்சி அது. ஒரு தனியான ஒரு பிரிவு வச்சிருக்கிற மிக சிறப்பு வாய்ந்த ஒழுக்கத்திற்கு பெயர் போன.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திராவிட இயக்க தமிழர் பேரவையின் துணை பொதுச் செயலாளர் தோழர் உமா அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தேசிய கல்விக் கொள்கை வலியுறுத்தி பாஜக திருச்சியில் ஒரு பொதுக்கூட்டம் நடத்தியிருக்காங்க. அதில் பாஜகவின் தலைவர்கள் பேசியிருந்தாங்க. அண்ணாமலை, தமிழிசை, h. raja பலரும் பேசியிருக்காங்க. திமுகவை கடுமையாக விமர்சித்து பேசியிருக்கிறாங்க. h. raja பேசும்போது சொன்னார், இன்னும் பதிமூணு மாதம்தான் திமுக வீட்டுக்கு போயிடுவாங்க, இந்த ஆட்சி இன்னும் பதிமூணு மாதம்தான் நீடிக்கும், ஊழல் செய்த இது ஊழல் ஆட்சி, எங்கும் கொலை கொள்ளை நடக்குது, பாஜக ஆட்சிக்கு வந்த உடனே எல்லா அமைச்சர்களுக்கும் சிறை காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாரு. எப்படி பாக்குறீங்க?
அதாவது திமுக ஆட்சிக்கு வந்த உடனேயே வந்து திமுக ஆட்சியை கலைக்க போறாங்க, அவ்வளோதான் திமுக ஆட்சி கவலை போகுது அப்படிலாம் பேசினால்தான் இந்த h. raja. ஏன்னா அப்பதான் வந்து ஒரு கிண்டியில் ஆளுநர் மாளிகையில் இருக்கின்ற அந்த ஆர்எஸ்எஸ்காரர் ஆர் என் ரவி இருக்கார் இல்லையா, அவர் வந்து புதுசாக இங்கே வர்றாரு, ஆளுநர் பொறுப்பேற்கிறதுக்காக வர்றாரு. அப்போ அவருங்கெல்லாம் சொன்னாங்க, பார்த்தீங்களா நாகாலாந்தில் அப்படி பண்ணிட்டார் இப்படி பண்ணிட்டாரு, அவர் அவ்வளோ பெரிய ஆளாக்கும் அப்பாட்டாக்காராக்கும், வந்த உடனே பாருங்க அவ்வளோதான் திமுக ஆட்சியை வந்து கலைச்சிருவாங்க. இவங்களுக்கு எப்பவுமே வந்து ஏதாவது ஒன்றை அழிக்கிறது, அதை வந்து இல்லாமல் ஆக்குறது, இது வந்து இவர்களுடைய கனவாகவே இருந்துக்கிட்டே இருக்கு. அதை தொடர்ந்து அவங்க பேசிட்டு இருக்காங்க. தேர்தலுக்கு முன்னாடி அதாவது திமுக தலைவர் மு க ஸ்டாலினுடைய ஜாதகத்தையே நாங்கள் வந்து அலசி எடுத்துட்டோம், ஆராய்ஞ்சிட்டோம். அதில் பார்த்தீங்கன்னா, ஏன்னா அவங்க ஒரு ஒரு பிரிவு வச்சுருக்காங்க இந்த ஜாதகத்துக்குன்னு சொல்லிட்டு பாஜகவில் வந்து ஒரு அணி இருக்கு இல்லையா, அவங்க வந்து கலாச்சார பிரிவினுடைய தலைவராக ஒரு ஜோஷியரை வந்து அவங்க வச்சுருக்காங்க. இப்போ அதில் அலசி ஆராய்ஞ்சிட்டோம், கட்டமே கிடையாது அவருக்கு, முதலமைச்சர் ஆகிறதுக்கு அவர் கட்டத்தில் இடமே கிடையாது ஜாதகத்தில் அப்படி இப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து ஜோஷியமெல்லாம் பார்த்த ஆட்கள் தான் அவங்க.
அது அவங்களுடைய கனவு, அவங்களுடைய எதிர்பார்ப்பு ஒண்ணு. இன்னொன்னு, தமிழ்நாட்டில் மட்டும் இல்ல, எந்த மாநிலத்திலையுமே வந்து ஒரு நல்ல ஆட்சி நடக்குது அப்படின்னா அது பாஜகவுக்கு பிடிக்காது. ஏன்னா நம்மளால கொடுக்க முடியாத ஒரு நல்ல விஷயங்களை மக்களுக்கு இவங்க கொடுக்குறாங்களே அப்படிங்கிற ஒரு என்ன சொல்றது, ஒரு வைத்தறிச்சல்னு கூட சொல்லலாம். ஏற்கனவே தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறார். ஏன்னா அதாவது தமிழ்நாட்டினுடைய கல்வியில எங்க மாணவர்களுக்கு நாங்க இவ்வளவு சிறப்பா செய்யறோம், எங்க பிள்ளைங்க இவ்வளவு உயர்ந்த நிலைக்கு போறாங்களேன்ற வைத்தறிச்சல்ல அவங்க வந்து புதிய கல்விக் கொள்கையை எங்க மேல திணிக்க பாக்குறாங்க அப்படின்னு சொன்னார் இல்லையா, அதுதான் உண்மை. இவர்களுக்கு வந்து ஒரு மாநிலம் சிறப்பாக செயல்படுகிறது உலக அளவில் வந்து இன்னைக்கு, அதாவது நீங்க யோசிச்சு பாருங்க, தமிழ்நாட்டினுடைய நிதிநிலை அறிக்கை குறித்து என்றைக்காவது ஆங்கில ஊடகங்கள் கவனம் செலுத்தியிருக்கா சொல்லுங்க? என்னைக்காவது தமிழ்நாட்டினுடைய நிதிநிலை அறிக்கை குறித்து ஆங்கில ஊடகங்கள் கவனம் செலுத்தி இருக்கிறத நம்ம பார்த்திருக்கோமா? ஆனா இன்றைக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிற நிதிநிலை அறிக்கை, திராவிட மாடல் அரசு தாக்கல் செய்திருக்கிற இந்த நிதிநிலை அறிக்கை குறித்து ஆங்கில ஊடகங்கள் அத்தனையும் தலைப்புச் செய்திகளா போட்டாங்க. எப்படி போட்டாங்க? எல்லாமே பாசிட்டிவா போட்டாங்க. இப்ப இதெல்லாம் இவங்களுக்கு வந்து ஒரு கடுப்பாகுமா இல்லையா? ஏன்னா நீங்க ஒன்றியத்துல தாக்கல் செய்யற பட்ஜெட்டை பத்தி கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க.
இப்ப பாஜக தான் இப்போ நேற்று கூட்டத்திலையும் பேசுறாங்க. போன வருஷம் மட்டும் வந்து ஒரு வருஷத்துல ஒன்றரை லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கிறாங்க. ஒன்பது லட்சம் கோடி தமிழ்நாட்டுக்கு கடன் இருக்கு.
இந்த கடன் விவரங்கள் எல்லாம் பற்றி நம்முடைய நிதியமைச்சர் மாண்புமிகு தங்கம் தென்னரசு அவர்கள் ரொம்ப விரிவான ஒரு அறிக்கையே வந்து அவர் கொடுத்திருக்கிறார். நிறைய தடவை நம்ம வந்து சொல்லியாச்சு. அதிமுக ஆட்சி காலத்தில் அம்மையார் ஜெயலலிதா இருக்கும்போது அவர்கள் இருந்த வரைக்கும் எவ்வளவு கடன் இருந்துச்சு, அதற்கப்புறம் எடப்பாடி வந்ததுக்கு அப்புறமா அந்த குறுகிய காலத்தில் அவர் எவ்வளவு கடன் வாங்கினார், இது எல்லாத்தையும் விவரமா சொல்லிட்டு இப்போ எவ்வளவு கடன் வாங்கியிருக்கோம், ஆனால் வாங்கினதற்கு பிறகு என்ன செஞ்சிருக்கோம் அப்படிங்கிறதையும் அவங்க பட்டியலிடுறாங்க. சரியா? ஒரு அரசு கடன் வாங்காமல் செயல்பட முடியாது. இந்த உலகத்துல யாருமே வந்து எந்த ஒரு அரசாங்கமும் ஒரு அரசு வந்து கடன் வாங்காமல் வந்து செயல்படுது அப்படின்னு சொன்ன காட்டினீங்கன்னா அது இல்லைன்னு தான் சொல்லணும். அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல கடன் வாங்கினாலும் அதை எப்படி செலவழிக்கிறார்கள் அப்படிங்கிறதா இதுல இருக்கிற விஷயமே. சரியா? ஆனா ஒன்றிய அரசினுடைய கடன் நிலை இன்னைக்கு என்னவா இருக்கு? எவ்வளவு கோடிகள், நூற்றி ஐம்பது லட்சம் கோடிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து சும்மா சாதாரணமா கிடையாது. நீங்க அதாவது சுதந்திரம் அடைந்ததிலிருந்து அத்தனை ஆண்டுகளில் காங்கிரஸ் ஆட்சி, அதற்கு முன்பு அது நடுவில் இருந்த பாஜகவினுடைய வாஜ்பாய் தலைமையிலான ஆட்சி எல்லாத்தையுமே கணக்கில் எடுத்துக்கோங்க. அதுவரை வாங்கப்பட்ட கடனை விட எத்தனை மடங்கு அதிகமாக மோடி ஆட்சியில வாங்கியிருக்கீங்க நீங்க. ஆனால் என்ன செஞ்சிருக்கீங்க இந்த நாட்டுக்கு? அந்த ஒரு கேள்வி இருக்குல்ல உங்களுக்கு. இன்னொரு பக்கம் இல்ல, அத அதை நான் சொல்றேன், என்ன செஞ்சிருக்கீங்க இந்த நாட்டுக்குன்ற ஒரு கேள்வி இருக்கு.
புதிய கல்விக் கொள்கை
இப்போ திமுக ஆட்சியில நாங்க கடன் வாங்குறோம் அப்படின்னு சொன்னா அதற்கு ஏற்றாற் போல அந்த கடனை அடைப்பதற்கான ஒரு தகுதியான ஒரு மாநிலமாக தமிழ்நாடு அரசு வந்து வளர்ந்துட்டு இருக்கு. இன்னும் சொல்லப்போனா ஒரு மாநிலம் எத்தனை விழுக்காடு கடன் வாங்க வேண்டும் சொல்லிட்டு ஒன்றிய அரசு ஒரு சீலிங் வச்சிருக்காங்களோ அதை இன்னும் தாண்டல, தொடவே இல்லை.
புரியுங்களா? ஆனா நீங்க என்ன பண்றீங்க? ஒன்றிய அரசு இவ்வளவு கடன் வாங்குது, ஆனால் பாஜக ஆளுகின்ற மாநிலங்களில் எந்த வளர்ச்சியையும் அவங்களால காட்ட முடியல. பாஜக அரசுகள் எங்கேயுமே எந்த மாநிலத்திலுமே கடனே வாங்கலையா? அவர்களுடைய கடன் விவரங்கள் எல்லாம் வந்து இன்னைக்கு பேசலாமா நாம? அப்ப அந்த மாநிலங்களில் எந்த வளர்ச்சியையும் உங்களால காட்ட முடியல. நீங்க கடன் வாங்கிக்கிட்டு தான் இருக்கீங்க, மேலும் மேலும் கடன் வாங்கிருக்கீங்க. அப்ப அந்த தொகையெல்லாம் எங்க போகுது? அது பத்தாதுன்னு எங்க கிட்ட இருந்து நிதியை வேற வாங்குறீங்க. அந்த நிதி எல்லாத்தையும் எங்க கொடுக்குறீங்க? அதுல என்ன வளர்ச்சியை நீங்க காட்டியிருக்கீங்க? இந்த கேள்விகளுக்கெல்லாம் என்னைக்காவது இவங்க நேர்மையா பதில் சொல்லியிருக்காங்களா?
புதிய கல்விக் கொள்கையை பொறுத்த வரைக்கும் ஒன்றிய அரசின் கொள்கை அது. அந்த கொள்கையை மக்கள் கிட்ட சொல்லக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒரு பொதுக்கூட்டம் போடுறது கூட அனுமதி இல்லை, நீதிமன்றம் வரைக்கும் போக வேண்டியதா இருக்கு. என்ன அராஜகமான ஆட்சி இதுன்னு கேக்குறாங்க.
ஐயோ, அப்படிலாம் கிடையாதுங்க. அதாவது புதிய தேசிய கல்விக் கொள்கையை பத்தி மக்கள் கிட்ட நாங்க ரொம்ப தெளிவா சொல்லிக்கிட்டே இருக்கோம், சரியா?
இல்ல பாஜகவும் சொல்றாங்க.
பாஜக பாஜக அவங்க சொல்லட்டுங்க, அவங்க யாரும் பொதுக்கூட்டம் போடுறதுக்கெல்லாம் தடையெல்லாம் ரொம்ப சும்மா வந்து இந்த ரீல் எல்லாம் விடக்கூடாது. உண்மையிலேயே சொல்ல போனா, அதாவது இன்னொரு விதமான ஒரு விமர்சனங்கள் இங்க என்ன வருது அப்படின்னா, பாஜக காரங்க வந்து இதுக்கு இப்ப போராட்டத்துக்கு அனுமதி கேட்டா உடனே கொடுத்துட்றாங்க, ஆனா நாங்க கேட்டா கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஒரு பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு, சரியா? அதனால நியாயமான முறையில் சரியாக நீங்கள் வந்து எழுதி கொடுத்து நீங்கள் அனுமதி கேட்டால் கண்டிப்பாக போராட்டத்துக்கு தமிழ்நாட்டுல அரசு அனுமதி கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா நீங்க அந்த போராட்டங்களை எப்படி மாத்துறீங்கிறதையும் இங்க மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. நீங்க உதாரணத்துக்கு வந்து திருப்பரங்குன்றம் இஷ்யூல நீங்க எவ்வளவெல்லாம் வந்து பிரச்சனை பண்ணீங்க, ஒரு கலவரத்தை உருவாக்கணுன்ற நோக்கத்தோடு நீங்க வந்து அனுமதி கேட்பீங்க, அதுக்கு ஒரு அரசாங்கம் வந்து அனுமதி கொடுக்கணுமா? போராட்டம் நடத்தத்தான் ஒரு அரசாங்கம் அனுமதி கொடுக்குமே தவிர கலவரம் செய்யறதுக்கு ஒரு அரசாங்கம் அனுமதி கொடுக்க முடியாது, புரியுதுங்களா?
இல்ல பாஜக பொதுக்கூட்டம் போட்டு பேச போறாங்க.
நீங்க பொதுக்கூட்டம் பேசினாலே நீங்க கலவரத்தை உருவாக்குற நோக்கத்துல தாங்க நீங்க பேசுறீங்க. உங்க பேச்சு எப்படி இருக்கு? நீங்க என்ன பேசுறீங்க? அதுல தேசிய கல்விக் கொள்கையை பத்தி பொதுக்கூட்டம்னா நீங்க தேசிய கல்விக் கொள்கையை பத்தி பேசணும். உங்களுக்கு உண்மையிலேயே நேர்மை இருந்துச்சுன்னா அந்த வரைவறிக்கை எடுத்து வச்சுக்கோங்க.
திமுகவுல
தேசிய கல்விக் கொள்கையை நீங்க எடுத்து வச்சுக்கிட்டு கையில ஒரு ஒரு பிரிவா நீங்க எடுத்து எடுத்து பேசுங்க மக்கள் கிட்ட. அப்படி பேசுவீங்களா? அப்படி யாரும் பேச மாட்டாங்க. ஆனா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, தமிழ்நாடு அரசு பாருங்க, நீங்க வந்து ஹிந்தி கத்துக்க கூடாதுன்னு சொல்றாங்க, அது பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க, வடமாநில தொழில், இப்படி இல்லாத பிரச்சனைகள் எல்லாத்தையும் இங்க கொண்டு வந்து பேசி ஒரு கலவரமான ஒரு பதற்றமான சூழலை ஏற்படுத்துற நோக்கத்துலதான் இத்தனை, அதாவது எல்லாரும் அப்படிதான் பேசுறாங்க. பாஜகவில் இருக்கிற ஒருத்தர் கூட அதுக்கு விதிவிலக்கே கிடையாது. எல்லாரும் இது மாதிரியான நோக்கத்துல நீங்க பேசுறதுக்கு ஒரு பொதுக்கூட்டத்துக்கு அனுமதி கேட்பீங்க, அதுக்கு ஒரு அரசு கொடுக்கலன்னா உடனே நீங்க குற்றம் சொல்லுவீங்க.
இல்ல திமுகவுல இருக்கிறவங்க படிச்சுட்டா ப பதவிக்கு வந்தாங்க, அவங்க எங்க படிச்சாங்க எதுவுமே தெரியாம கொள்ள அடிக்கிறவங்க, ஊழல் செய்யறவங்க, ரவுடி லிஸ்ட்ல இருந்தவங்க, இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு கல்விக் கொள்கையை உருவாக்குவாங்களாம், அது தமிழ்நாட்டு மாணவர்கள்ட்ட திணிப்பீங்களான்னு கேக்குறாங்க.
இல்ல, அதாவது பாஜகவை பொறுத்தவரை அண்ணாமலையா இருந்தாலும் சரி, எச் ராஜாவா இருந்தாலும் சரி, தமிழிசையா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, அவங்க வந்து அவங்க கொண்டு வந்திருக்கிற புதிய தேசிய கல்விக் கொள்கையையும் படிக்கல.
சரியா? நான் அடிச்சு சொல்றேன், புதிய தேசிய கல்விக் கொள்கையும் அவங்க படிக்கல. அதே மாதிரி தமிழ்நாடு அரசு உருவாக்கிய அந்த கல்விக் கொள்கையை உருவாக்குவதற்காக ஒரு குழு அமைச்சிருக்காங்க இல்லையா, அந்த குழுவுல யார் யார் இருக்காங்க, அதை பற்றி அறிவிப்புகள் என்ன, அதையும் அவங்க முழுசா அவங்க படிக்கல. அதனாலதான் அவங்க இப்படி பேசுறாங்க. தமிழ்நாடு அரசு உருவாக்கிய அந்த கல்விக் கொள்கைக்கான அந்த குழு இருக்கு இல்லையா, அதில் யார் யாரெல்லாம் இருக்கிறாங்க அப்படிங்கிறது வெளிப்படையா தமிழ்நாடு அரசு யாரா இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது உயர் நீதிமன்றத்தினுடைய ஓய்வு பெற்ற முன்னாள் தலைமை நீதிபதி அவர் முருகேசன் அவர்கள், அவர்கள் அவருடைய தலைமையில வந்து அந்த குழு அமைக்கப்பட்டிருக்கு. அதுல இருக்கிறவங்கள நிறைய பேர் பேராசிரியர்கள், எல்லாருமே பேராசிரியர்கள். ஆஹ் அதாவது தேசிய கணிதவியல் ஆய்வு நிறுவனத்தினுடைய பேராசிரியர், அவங்க வந்து கணினித்துறையினுடைய பேராசிரியர், ஓய்வு பெற்ற பேராசிரியர் இருக்காரு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா யுனிசெஃபினுடைய சிறப்பு கல்வி அலுவலர் இருக்காங்க. அதே மாதிரி மாநில திட்டக்குழுவில் இருந்து இரண்டு உறுப்பினர்கள் இருக்காங்க, அவங்க இரண்டு பேருமே பேராசிரியர்களா இருக்காங்க. இது இது பத்தாதுன்னு சொல்லிட்டு நீங்க சதுரங்க கிராண்ட் மாஸ்டர், முன்னாள் கிராண்ட் மாஸ்டர் விஸ்வநாத் ஆனந்த் அது அவர் இருக்காரு, எழுத்தாளர் எஸ் ராமகிருஷ்ணன் இருக்காரு, கர்நாடக இசைக்கலைஞர் டி எம் கிருஷ்ணா இருக்கிறாரு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அகரம் அறக்கட்டளையிலிருந்து ஒரு உறுப்பினர் அதுல இருக்காங்க, கல்விக்குழுவில் இருக்காங்க. எல்லாத்துக்கும் மேல சிறப்பான விஷயம் என்ன தெரியுமா? நாகப்பட்டினத்துல இருக்கிற ஒரு சின்ன கிராமத்தினுடைய ஊராட்சி ஒன்றிய பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் அதுல சேர்த்திருக்கிறாங்க. அப்போ நீங்க எல்லா பிரிவினரையும் உள்ளடக்கிய ஒரு கல்விக்குழு. அது கல்வி அப்படிங்கிறது வெறுமனே பாடங்களை படித்து மனப்பாடம் செய்து மதிப்பெண் எடுப்பது மட்டும் கிடையாது. அவர்களுக்கு வந்து இந்த நா இந்த நம் மண்ணினுடைய கலாச்சாரம் தெரியணும், மண்ணினுடைய இசை என்னன்னு தெரியணும், இது இது இதுல இருக்கிற அந்த விளையாட்டில் வந்து ஒரு ஆர்வம் இருக்கணும் பிள்ளைகளுக்கு. இது எல்லாவற்றையும் கலந்து கட்டி அகரம் அறக்கட்டளை, ஏன் அகரம் அறக்கட்டளை உள்ள கொண்டு வராங்க? அவங்க வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட மக்கள் கிட்ட வந்து அவங்க வேலை செய்யறாங்க, அந்த பிள்ளைகளினுடைய கல்விக்காக அந்த அறக்கட்டளை வேலை செய்யுது. அப்ப அவங்களுக்கு வந்து அவர்களை பற்றிய விஷயங்கள் எல்லாம் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும், ஒரு ஸ்டடி பண்ணியிருப்பாங்க. அப்ப அந்த பின்புலத்தை தெரிந்த அவர்களோடு பணியாற்றுகின்ற ஒருவரை அது உள்ள கொண்டு வாங்க. அப்போ இவ்வளவு செய்திகளை இப்ப யுனிசெஃபினுடைய முன்னாள் சிறப்பு கல்வி அலுவலர் உள்ள சேர்த்திருக்காங்க. ஏன்? ஏன்னா அவங்க உலகளாவிய கல்வி குறித்த ஒரு பார்வையுடையவர்களாக அவங்க இருப்பாங்க. அப்போ இவ்வளவையும் சேர்த்து உள்ளடக்கி ஒரு சிறப்பான ஒரு கல்விக்குழுவை வந்து தமிழ்நாடு அரசு அமைத்து ஒரு கல்வி கொள்கைக்கான ஒரு வரைவு அறிக்கையை வந்து ரெடி பண்றாங்க அப்படின்னா, நீங்க போற போக்குல ஒரு குற்றத்தை சொல்லிட்டு போவீங்களா? உங்களுடைய கல்விக்குழு உருவாக்குனீங்க, நீங்க தேசிய கல்விக்குழு உருவாக்குனீங்க இல்லையா, அதை எப்படி நீங்க உருவாக்குனீங்க? அது அது எவ்வளவு விமர்சனத்துக்கு ஆளானது முதல்ல, சரியா? இன்னொன்னு, உங்க நீங்க பேசுறீங்களா திமுகவில் இருப்பவர்கள் வந்து படிச்சிருக்காங்களா, படிச்சுட்டு வேலை ஆட்சி செய்யறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு கேள்வி, இல்ல இல்ல ஒரே ஒரு, அது அப்புறம் பேசுவோம்.
இப்ப சேகர் பாபு பேர்லாம் வந்து ரவுடி லிஸ்ட்ல இருந்துச்சு.
ஒரே ஒரு கேள்வி நான் கேட்கிறேன் இந்த அண்ணாமலைகிட்ட h raja கிட்டையும், உங்க மோடி என்ன படிச்சிருக்காருன்றதை முதல்ல நீங்க சொல்றீங்களா?
ம் உங்க ஜி, உங்களுடைய பெரிய ஜி, சரியா? உங்க பெரிய ஜி என்ன படிச்சிருக்கிறாரு, அவர் எந்த பள்ளிக்கூடத்துல படிச்சாருன்றது நீங்க விட்டுருங்க. டிகிரி எல்லாம் வாங்கினதா சொன்னார்ல, என்னது என்ன சயின்ஸ்?
இல்ல கல்லூரிக்கு போய் டிகிரி எல்லாம் வாங்க வாங்கியிருக்கேன்.
அதான் அந்த கல்லூரியும் கிடையாது, அந்த காலத்துல அப்படி ஒரு படிப்பும் கிடையாது. இப்படின்லாம் ஒரு ஒரு பொய்யை நீங்க சொல்லிட்டு அலையிறீங்கல்ல, நீங்க சொல்லுங்க உங்க ஜி எங்க படிச்சாரு, அந்த சர்டிபிகேட்டை நீங்க வந்து பொது வெளியில காட்டுங்க. அதை விட்டுட்டு சும்மா வந்து ஒரு என்ன சொல்றது, மேடை போட்டு பேசுறோம், அமைஞ்சிருச்சு மேடை, அதுக்காக நம்ம என்ன வேணா பேசலாம், வாய்க்கு வந்ததெல்லாம் பேசலாம் அப்படின்னு இந்த அண்ணாமலை வந்து பொய்யா சொல்லிட்டு அலையக்கூடாது.
இல்ல இந்தியாவை ஆளுகிற ஒரு கட்சி, எங்க கொள்கையை நாங்க பேசுறோம் மக்கள் கிட்ட.
அதைத்தான் நாங்களும் சொல்றாங்க. இந்தியாவையே ஆளுகின்ற ஒரு கட்சியினுடைய தலைவராக இருக்கிற மோடி படிக்காதவர் அப்படிங்கிறது இன்னைக்கு தெரியுது இல்ல. ஒரு படிக்காத ஒருத்தரை நீங்க தலைவரா வச்சுக்கிட்டு இங்க இருக்கிறவங்களை எப்படி நீங்க குறை சொல்றீங்க கேக்குறேன் நான். இப்ப இப்ப திமுகவுல யார் படிக்கல சொல்லுங்க? படிக்காதவர்கள் யார் திமுகவுல இருக்காங்க?
இல்ல உதயநிதியே காலேஜுக்கு போனாரான்னு தெரியலன்னு சொல்றாங்களே, எந்த காலேஜ்ல படிச்சாரு?
எல்லாரும் ஒரு ஒரு டிகிரி. ஏங்க பேசுறதுக்கு எல்லாமே நல்லாதான் இருக்கும். அண்ணாமலை பேசுறதுக்கெல்லாம் ஒரு ஒரு பிரச்சனையா உங்களுக்கு, ஒரு காரணமா அதெல்லாம்? ஆஹ் ஏதாவது என்ன சொல்றது, அதாவது ஒரு மைக்கை பார்த்தா அவர் என்ன வேணா பேசுவாரு, என்ன வேணா பேசுவார் அவரு. உதயநிதி கல்லூரிக்கு போயிருக்கிறதும் அல்லது முதலமைச்சர் அவர்கள் வந்து கல்லூரியில படிச்சிருக்கிறதும், இன்னைக்கு இருக்கிற அமைச்சர்கள் ஒவ்வொருவரும் எந்தெந்த கல்லூரியில படிச்சிருக்கிறதெல்லாம் இவங்க கிட்ட சர்டிபிகேட்டை கொண்டு வந்து காட்டணுன்ற அவசியம் எங்களுக்கு கிடையாது. அந்த தகுதி முதல்ல இவங்களுக்கு கிடையாது.
இல்ல என்ன பார்த்து எங்க அப்பாவோட கோட்டால போனேன்னு சொல்றாங்களே மருத்துவரா தமிழிசைய.
இல்லையா பின்ன? இல்லையா பின்ன? இல்லையா பின்ன? சொல்ல சொல்லுங்க, இல்லையா?
நான் எந்த சப்ஜெக்ட்ல ஃபெயில் ஆனதே கிடையாது.
சரி, அதுக்கு நல்ல டாக்டர் நீங்க, நீ நல்ல டாக்டர், அதை நான் ஒத்துக்கிறேன். நீங்க நல்ல டாக்டர் இல்லைன்னு சொல்லல நாங்க, நல்ல டாக்டர்.
இல்ல என்ன பார்த்து ஏன் கோட்டாவில போனேன்னு சொல்றாங்க?
உண்மையை பேசினா அப்படிதாங்க வரும். கோட்டாவில படிச்சவங்கள கோட்டாவில படிச்சவங்க தானே சொல்ல முடியும். நீங்க சொல்றீங்கல்ல, எத்தனை பேரை நீங்க சொல்லியிருப்பீங்க. ஆஹ் இடஒதுக்கீடுல போறத வந்து அவ்வளவு ஒரு இழிவான ஒரு விஷயமா வந்து தமிழிசை நினைக்கிறாங்களா அப்போ? ம் கோட்டான்றது அவ்வளவு இழிவானதா உங்களுக்கு?
இல்ல என்ன அசிங்கப்படுத்துறாங்க அதை சொல்லி.
கோட்டான்னா என்ன? கோட்டானா என்ன? அது ஒரு இடஒதுக்கீடு, ஒரு விடுதலை போராட்ட தியாகிக்கான ஒரு சிறப்பு அதுல, அவ்வளவுதான். அப்ப அதை நீங்க வந்து இழிவா நினைக்கிறீங்களா? இல்ல உங்க அப்பா விடுதலை போராட்ட வீரர் அப்படிங்கிறதே வந்து தமிழிசைக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கா? ஏன்னா அவங்களுக்கு இருக்கிற கட்சிக்கும் விடுதலை போராட்டத்துக்கும் இந்திய விடுதலை போராட்டத்துக்கும் சம்பந்தமே கிடையாது, சுத்தமா சம்பந்தம் கிடையாது, ஒரு துளி சம்பந்தம் கிடையாது. அப்ப அங்க இருக்கிறதுனால எங்க அப்பா வந்து விடுதலை போராட்ட வீரர் அப்படின்னு சொல்லிக்கிறதுல ஒருவேளை தமிழிசைக்கு வந்து அஹ் அவமானமா இருக்கா, அசிங்கமா இருக்கா?
இல்ல நான் எல்லாத்துலயும் படிச்சு பாஸ் பண்ணிருக்கேன். திமுகவினருக்கு தமிழ் தெரியுமா?
நீங்க அப்ப இடஒதுக்கீட்டுல போறவங்களுக்கு எல்லாம் யாரு படிச்சு பாஸ் பண்றா? அவங்கவுங்க தானே படிச்சு பாஸ் பண்றாங்க. அப்ப உங்க படிப்பை நீங்க தானே படிச்சு பாஸ் பண்ணணும்.
இல்ல நான் படிச்சிருக்கேன், திமுகவினர் படிக்கிறாங்களா? திமுக காரங்களுக்கு தமிழ் தெரியுமா? முதல்ல அகநானூறு தெரியுமா? புறநானூறு தெரியுமா?
இப்ப திமுக காரங்களா என்ன மொழியில பேசிட்டு இருக்காங்க? உங்களை இந்தி இசைன்னு சொன்னா உங்களுக்கு கோவம் வருது இல்ல, சொல்லக்கூடாதுன்னு கோவப்படுறீங்கல்ல நீங்க.
இனிமே சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
அப்ப நான் கூட வந்து சொன்னேன், தனி அதாவது ஒரு தனி மனித தாக்குதல் மாதிரி இருக்குது, அதை பத்தி பேச வேண்டாம்னு சொல்லிட்டு நான் கூட தவிர்த்தேன். உங்ககிட்ட தான் நான் அதை தவிர்த்தேன் நான், இல்லையா? ஆனா இந்த நாகரிகம் அப்படிங்கிறது அவங்களுக்கு இருக்காது. சில நேரங்கள்ல வந்து என்னன்னா அவங்க பேச வச்சிடுறாங்க நம்மள, புரியுதா உங்களுக்கு?
இல்ல உங்களுக்கு அகநானூறு தெரியுமா? புறநானூறு தெரியுமா? இருநூறு தான் தெரியும், ஊப்பிக்கெல்லாம் இருநூறு தானே தெரியும் அப்படிங்கிறாங்க.
இவங்களுக்கு வந்து இவங்களே வந்து முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களினுடைய அந்த அறிவை, தமிழ் அறிவை வந்து புகழ்ந்து பேசிய இதே தமிழிசையை நம்ம பார்த்தோம். சரியா?
கலைஞர் நினைவேந்தல்லாம் வந்தாங்களே.
அதை தான் சொல்றேன், பேசின தமிழிசையை நாம பார்த்தோம். இப்ப மேடை ஏறும்போது பாஜக மேடை அப்படின்றப்ப அவங்க அப்படிதான் பேசுவாங்க. சரியா? சரி, இந்த அகநானூறு புறநானூறு பேசுறதுக்கு திமுகவுல நிறைய பேர் இருக்காங்க. நாங்க அவங்கள வந்து சொல்றோம், உங்க கட்சியில இருந்து யாரையாவது அனுப்புங்க, நீங்க உங்க கட்சியில இருந்து யாரையாவது பேச சொல்லுங்க. அதாவது எதுகை மோனையில பேசணும்னு தமிழிசை அக்காவுக்கு ரொம்ப ஆசை. ரொம்ப நாளாவே அதை அவங்க பண்ணிட்டு இருக்காங்க.
அகநானூறு, புறநானூறு, இருநூறு.
அதுதான் இருநூறு, அதான் சொல்றேனே, அந்த எதுகை மோனையில பேசணும்னு அவங்களுக்கு ஒரு ஆசை. ஏன்னா என்ன இருந்தாலும் நான் வந்து குமரி அனந்தன் அவர்களினுடைய மகள் இல்லையா, ஆஹ் அந்த ஒரு ஆசை வந்து அவர்களுக்குள்ள ஒளிஞ்சிட்டு இருக்கு. அதனால வந்து ஒரு எதுகை மோனையா பேசி பார்க்கலாமே அப்படின்றதுக்காக அவங்க வந்து மேடையில சில விஷயங்களை அள்ளி விடுறாங்க. அதுல ஒண்ணுதான் வந்து சூதிய போனாலும் போகலாம்.
சூரியன் உதிக்கிறதோ இல்லையோ,
ஆஹ் ஆஹ் இப்படி கவனிச்சிருக்கீங்க அக்காவை நீங்க.
இலைகள் துளிர்க்கிறதோ இல்லையோ.
ஆஹ் இலைகள் துளிர்க்கிறதோ இல்லையோ, கைகள் உயருகிறதோ இல்லையோ, வழக்கமான அவங்களுடைய டயலாக், ஒரு ட்ரேட்மார்க் டயலாக், தாமரை மலர்ந்தே தீரும் மலர். அது இது வந்து அவங்களுக்கு ஒரு ஆசை. சரி, திமுக காரங்கெல்லாம் வந்து மேடையில தமிழ்ல அடுக்கு மொழியில வெளுத்து கட்டுறாங்களே, சரியா? அப்ப நம்ம மேடையில வந்து வெறுமனே பொய்யையும் புரட்டையும் அடுத்தவங்க பத்தின தாக்குதலையும் மட்டுமே நம்ம பேசிக்கிட்டே இருக்கோமே, நம்ம பேசுறது எதுவுமே உருப்படியா இல்லையே. சரி, ஏதோ மக்கள் ரசிக்கிறாங்க, நம்ம ஆளுங்களாவது கொஞ்சம் கை தட்டுறாங்களே, அதனால கொஞ்சம் எதுகை மோனையா போட்டு விடுவோமேன்ற ஒரு ஆசை தமிழிசை அக்காவுக்கு இருக்கு. ஆனா நல்லா இருந்துச்சு உண்மையிலேயே அவங்க பேசின அந்த அந்த என்ன சொல்றது, அந்த வேகம், எப்படியாவது வந்து தாமரையை மலர வச்சிட மாட்டோமான்னு அக்கா வந்து இங்க பொறுப்பேற்றதிலிருந்தே, பாஜகவினுடைய தலைவராக ஆனதிலிருந்தே அவங்களுக்கு வந்து அந்த ஆசை இருந்துகிட்டு இருக்கு.
இல்ல சொல்லிட்டார் அண்ணாமலை சொல்லிட்டார்ல, ஆட்சிக்கு வந்த உடனே, தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வந்த உடனே தனியார் பள்ளிகளுக்கு தடை விதிச்சிருவோம், அரசு பள்ளிகளையே பிஎம்சி பள்ளியா மாத்திருவோம்னு சொல்லியிருக்காரு.
ஆமா ஆமா உம் உம் அத்தைக்கு மீசம் முளைக்கிட்டு அப்புறமா சித்தப்பான்னு கூப்பிடுறதா இல்லை என்னன்னு கூப்பிடுறதுன்னு முடிவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவங்களுக்குன்னு ஒரு ஆசை இருக்கிறது. ஏன்னா இதில் இது கூட பேசலைன்னா அப்புறம் எப்படி வந்து அந்த போஸ்டிங்ல இவர் இருக்கிறது? ஏற்கனவே அந்த போஸ்டிங்க்கு பெரிய ஆபத்து இருக்கு. சரி, அண்ணாமலையோட போஸ்டிங் எப்படா காலியாகும்? ஏ ஏற்கனவே ஒருத்தர் என்னதான் வந்து ஒருங்கிணைப்பாளராக என்னதான் போட்டிருக்காங்க, என்னப்பா என்ன கேட்டுதான் நீங்க வந்து போராட்டத்தை அறிவிக்கணும்னு சொல்லிட்டு ஒருத்தர் அங்க போராட்டம் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ அந்த இடத்துக்கு ஒரு ஆபத்து இருக்கு அப்படின்றப்ப தமிழிசை அக்கா வேற பாவம் அடுக்கு மொழியில வந்து அடிச்சு விட்டுட்டு இருக்காங்க மேடையில. இப்ப ஏற்கனவே அவங்க அந்த போஸ்டிங்ல இருந்தவங்க, இன்னொருத்தர் இருக்கணும்னு நினைக்கிறவர், அங்க வரணும்னு நினைக்கிறவர். அப்ப இருக்கிறவர் என்ன பண்ணுவாரு? எதையாவது ஒண்ணு பேசிதானே ஆகணும் இல்லையா? அதனால வந்து அதாவது இருக்கிறதுலே உச்சபட்ச காமெடி என்ன தெரியுமா, வேற ஏதாவது ஒரு மாநிலத்துல நீங்க சொன்னா கூட பரவாயில்ல, ஆனா தமிழ்நாட்டுல பாஜக ஆட்சின்னு நீங்க பேசுறீங்க பாத்தீங்களா, உண்மையிலேயே இந்த இந்த படத்துல பிதாமகன் இல்ல பிதாமகன் படத்துல சூர்யா வந்து சொல்லுவார்ல, உங்களுடைய ஒரே மன தைரியத்தை பாராட்டி சரோஜா தேவி அவர்கள் பயன்படுத்திய அந்த கச்சீஃப் இலவசம் அப்படின்னு சொல்லி சொல்லுவார் தெரியுமா, சோப்பு டப்பாவா ஏதோ ஒண்ணு.
இல்ல பாஜக ஆட்சின்னா தேசிய ஜனநாயக கூட்டணி, அது சோப்பு டப்பா.
அந்த மாதிரி இவருடைய மன தைரியத்தை உண்மையிலேயே நாம வந்து பாராட்டணும். ஏன்னா இவ்வளவு மன துணிச்சலோடு பேசணும் அப்படின்னா இதுக்கெல்லாம் வந்து என்ன சொல்றது, ஒரு இந்த எல்லாத்தையும் உதுத்துட்டு பேசுறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி ஒருத்தரால மட்டும்தான் இந்த மாதிரி எல்லாம் பேச முடியும்.
இல்ல தமிழ்நாட்டுல கஞ்சா விற்கிறவனு விட்டுறாங்க, கொலை பண்றவனு விட்டுறாங்க, கொள்ளடிக்கிறவனு விட்டுறாங்க. பாஜகவினர் யார்கிட்ட கையெழுத்து வாங்கினா உடனே கைது பண்றாங்க.
இல்ல உண்மையிலேயே பாஜக காரங்களெல்லாம் விட்டு வச்சிருக்கிறது ரொம்ப தப்பு தாங்க தமிழ்நாட்டுல.
நடவடிக்கை எடுக்கணும் தான். கமலாலயத்துல ஒரு கும்பல் இருக்கு, போய் அடைக்கலம் ஆயிட்டாங்க அங்க போயிட்டு. ஏன்னா நீங்க வந்து எந்த இடத்துல போய் இருந்தீங்கன்னா உங்கள் உங்க மேல் எளிதாக நடவடிக்கை எடுக்க முடியாதோ அங்க போய் சேர்ந்துருச்சுங்க. இந்த கஞ்சா விற்கிற கும்பல், அப்புறம் வந்து கடத்தல் கும்பல், பொம்பளைங்களை கடத்துற கும்பல், அப்புறம் யார் இந்த அக்கா கஞ்சா அஞ்சலை எல்லாத்துக்குமே வந்து நடவடிக்கை எடுத்திருக்காங்க. இன்னும் நிறைய பேர் உள்ள இருக்காங்க, சரிங்களா? ஏன்னா அவங்களுக்குள்ளேயே ஒரு பாலியல் வழக்கை விசாரிப்பதற்கான ஒரு டீம் வச்சிருக்கிற ஒரு கட்சி அது, ஒரு தனியான ஒரு பிரிவு வச்சிருக்கிற மிக சிறப்பு வாய்ந்த ஒழுக்கத்திற்கு பெயர் போன, பண்பாட்டிற்கு பெயர் போன ஒரு கட்சி வந்து பாஜக. ஸோ அங்க இன்னும் நிறைய பேர் இருக்காங்க.
இல்ல, கையெழுத்து வாங்குறது குற்றமா?
இல்ல இல்ல கையெழுத்து வாங்குறது குற்றம் இல்லை, ஆனா அதை எப்படி வாங்குறீங்க அப்படிங்கிறதான் இங்க பேச போறோம், சரியா? நீங்க வந்து ஒரு பேனரை வச்சு நீங்க கையெழுத்து வாங்கிட்டு இருந்தீங்கன்னா பிரச்சனையே கிடையாது. ஆனா பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு இருக்கிற பிள்ளைகளை கூப்பிட்டு வச்சு எப்ப பிஸ்கட் கொடுக்குறோம் கையெழுத்து போடுங்கப்பான்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு இது இது எவ்வளவு கேவலமான ஒரு விஷயம், எவ்வளவு ஒரு அசிங்கங்க இதெல்லாம். ம் மிட்டாய் கொடுத்து ஏமாத்துற மாதிரி பிள்ளைங்களை பிஸ்கட் பாக்கெட் கொடுத்து அந்த, ஆனா அதுல நிறைய பிள்ளைங்க என்ன பண்ணுச்சுங்க தெரியுமா? சில பிள்ளைங்க பாவம் அப்ராணி பிள்ளைங்க வந்து கையெழுத்து போட்டு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா சில பிள்ளைங்க ரொம்ப தெனாவட்டா அவையா அப்படின்னு சொல்லிட்டு போனதெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்போ தமிழ்நாட்டுல இருக்கிற பிள்ளைகள் கூட மதிக்காத ஒரு கட்சி தான் இந்த பாஜக. வச்சு செய்யறாங்கன்னு சொல்றாங்கல்ல, தமிழ்நாட்டு பிள்ளைகள் கூட இன்னைக்கு பாஜகவை பத்தி பேச சொன்னா எவ்வளவு கேவலமா பேசுவாங்கன்றது இதுல இருந்து தெரியுது. அவங்க வச்சிருக்கிற பேனர்லயே வந்து அதுல கையொப்பம் இதெல்லாம் தவறா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அதுல திருத்தமெல்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதுல ஏதாவது ஒரு மொழியை உருப்படியா கத்துக்கங்கடா அப்படின்னா கேட்கறது இல்ல. அதுக்கு தான் அது படிங்கடா படிங்கடான்னு சொன்னா எங்கடா கேக்குறீங்க அப்படின்ற மாதிரி.
இல்ல, ஆனா அண்ணாமலை சொல்றாருல, மூன்றாவது மொழின்னு மூணாவதா இருக்கிற இங்கிலீஷை போய் அழிக்கிறாங்க திமுக காரங்கெல்லாம் நக்கலா கிண்டலா பேசினாரு.
உம் உம் ஒரு இடத்துல ஒருத்தர் ஏதோ ஒரு பதற்றத்துல அந்த இதை வந்து அதுல பூசிட்டாருன்றதுக்காக உடனே இவங்க அப்படியே அறிவாளிங்களே ஒட்டுமொத்தமா வந்து பாஜகல தான் இருக்கிற மாதிரி வந்து பேசுறது இருக்கு இல்லையா? ஷோ, இதை எங்க போய் நம்ம சொல்றது இதுல? அவர் என்ன சொல்றாருன்னா, அதாவது இதை வந்து படிக்காத ஒரு திமுக, படிக்காதவர்கள் ஆட்சி செய்கிற திமுக சொல்றதை எங்களால் ஏத்துக்க முடியாது. இதே இது யாரு எம்ஜிஆரோ அல்லது வந்து காமராஜரோ சொன்னா நாங்க ஏத்துப்போம். கொஞ்சமாவது அறிவிருக்கா அண்ணாமலை அப்படின்னு தானே கேட்க வேண்டியதா இருக்கு. எம்ஜிஆர் என்ன படிச்சிருக்கார் படிச்சிருந்தாரு? இல்ல காமராஜர் என்ன படிச்சிருந்தாரு? காமராஜருக்கு பேரே படிக்காத மேதை. இந்த கூமுட்டைக்கு அது தெரியுமா? இந்த அண்ணாமலை கூமுட்டைக்கு அது தெரியுதா? அப்போ பேசுறதே இப்படிதான் பேசுறாரு அப்படின்னா யோசிச்சாவது பேசணுங்க. அதுவும் அண்ணாமலையோட செய்தியாளர் சந்திப்பெல்லாம் பாத்தீங்கன்னா ஆஹ் என்ன சொல்றது, ஒரு ஒரு கட்சி தலைவராக அவர் இருந்துட்டு பேசுறது
இனிமே நான் பிரஸ் பிரஸ் மீட்டே வைக்க மாட்டேன் ஏர்போர்ட்ல அப்படின்லாம் பேசிட்டார்ல, சொன்னார்ல.
என்னென்னவோ பேசிட்டாருங்க. நான் இனிமே செருப்பே போட மாட்டேன்னாரு. அடுத்த நாளே அவர் செருப்பு போட்டுட்டு நடந்தாரு.
இல்ல, ஷூ தான் போட்டாரு.
ஷூ வேற செருப்பு வேறயா, ரெண்டும் ஒண்ணு தானே, சரியா? அதாவது இது எப்படி வேணாலும் பேசலாம், அதுதான் அது நார வாயி இது வேற வாயின்ற மாதிரி எப்படி வேணாலும் அவர் பேசுவாரு. அப்போ ஏர்போர்ட்ல வந்து இனிமேல் செய்தியாளர்களையும் சந்திக்க மாட்டேன்னாரு. ஆனா இப்போ செய்தியாளர் சந்திப்பை நடத்திட்டு தான் இருக்கிறாரு. அவர் சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணு. அவரால் வந்து ஒரு ஒரு ஸ்டாண்ட் வந்து அவரால் எடுக்க முடியாது. ஒரு நிலையான ஒரு ஸ்டாண்டை வந்து அண்ணாமலையால ஒரு நாளும் எடுக்க முடியாது. அவர் அங்க உள்ளேயே மாத்தி மாத்தி தானே பேசிட்டு இருக்காரு.
புதிய கல்விக் கொள்கை குறித்து நீண்ட விவாதம் ரொம்ப நாளா நடந்துட்டு இருக்கு. ஆனா இந்த நேரத்துல பாஜக ஒரு ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்துறாங்க.
இல்ல, அதாவது இப்போ தமிழ்நாடு அரசு வந்து ரொம்ப வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனையை, இந்தியாவிற்கே முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பிரச்சனையை வந்து கையில் எடுத்துட்டு இருக்காங்க. அது வந்து நாடாளுமன்ற தொகுதி மறுவரையை மறுவரையறை குறித்த ஒரு சிக்கல் அப்படிங்கிறது. இவங்க நினைச்சாங்க, சரி ஏதோ அனைத்து கட்சி கூட்டம் கூட்டினாங்க, அஞ்சாம் தேதி கூட்டினாங்க, அதோட பே பேசினாங்க, ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றினாங்க, இதோட முடிச்சிருவாங்க. நாடாளுமன்றத்துல வந்து வழக்கமா திமுக எம்பிக்கள் வந்து குரல் கொடுக்குற மாதிரி இந்த பிரச்சனைக்கும் வந்து அவங்க குரல் எழுப்புவாங்க, என்ன நாடாளுமன்றம் நடக்காம போயிடும், வேற என்ன நம்மளால அவங்க பண்ணிட முடியும் அப்படிங்கிற ஒரு மிதப்புல வந்து பாஜக இருந்துச்சு. ஆனா அடுத்தடுத்து அடுத்தடுத்து காய்கள் நகர்த்துக்கிட்டே இருக்காரு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். நாடாளுமன்றத்துல ஃபேர் டீலிமிட்டேஷன் அப்படிங்கிறத வலியுறுத்தி தொடர்ந்து போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க திமுக. இப்ப பாத்தீங்கன்னா திமுக உறுப்பினர்களோடு மற்ற மாநிலங்களினுடைய உறுப்பினர்களும் கைகோர்த்து நின்று அங்க வந்து போராட்டம் நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க நாடாளுமன்றத்துல. அதுக்கு எந்த பதிலும் சொல்றதுக்கு வக்கு கிடையாது இவங்களுக்கு. ஏன்னா பதில் எதுவுமே பேச முடியாத ஒரு சூழல்ல இதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய இடத்தில் இருக்கிற பிரதமர் அவர் வந்து என்ன பேசிட்டு போனார் நாடாளுமன்றத்துல நம்ம பார்த்தோம். மகா கும்பமேளாவை பத்தி ரொம்ப சிலாகிச்சு பேசிட்டு போனார். அது வந்து இந்தியாவினுடைய அடையாளம், அடுத்த தலைமுறைக்கான வந்து அடுத்த தலைமுறைக்கான வழிகாட்டலாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு போனாரு. ஒரு என்ன சொல்றது, ஒரு அம்மன சாமியார்கள் ஆயிரம் பேர் ஊர்வலம் போய் ஒரே இடத்துல அந்த அழுக்க கழுவிட்டு இருக்கிற ஒரு திருவிழாவை இந்தியாவினுடைய அடையாளமாக, அதுவும் அடுத்த இளைய தலைமுறையினுடைய அடையாளமாக ஒரு பிரதமர் வந்து அடையாளப்படுத்துகிறார். எங்க அப்படின்னா ஒரு நிறைந்த நாடாளுமன்றத்துல. இது வந்து ஒரு பிரதமரினுடைய வேலையா? இது இது நாடாளுமன்றத்தில் பேச வேண்டிய பேச்சா? அங்க டி டீலிமிட்டேஷன் பத்தி பேச வேண்டியது இருக்கு, மும்மொழி கொள்கை திணிப்பு பத்தி ஒரு பெரிய இஷ்யூ போயிட்டு இருக்கு ஒரு மாநிலத்துல, அதை பத்தி பேசணும். தேசிய புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்க முடியாதுன்னு ஒரு மாநிலமே நிராகரிக்குது. உனக்கு தைரியம் இருந்துச்சுன்னா நீ அதை பத்தி பேசியிருக்கணும், அதை பத்தி பேசியிருக்கணும்.
நிதியே கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
நிதி கொடுக்கலன்னு சொல்லிட்டு போராடணும், அதை பத்தி பேசியிருக்கணும். இது இதெல்லாம் கூட விடுங்க, மணிப்பூர்ல இவ்வளவு நாளா அந்த பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கு, இப்ப வரைக்கும் அங்க பதற்றம் இருக்கு. இங்க வந்து குடியரசுத் தலைவர் ஆட்சியை அங்க நடைமுறைக்கு கொண்டு வந்ததற்கு பிறகும் அங்க வந்து கலவரங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அதை அடக்குறதுக்கோ அல்லது வந்து அதற்கு ஒரு தீர்வு சொல்றதுக்கோ உங்களுக்கு துப்பு இல்ல. அங்க வந்து பெண்கள் மேல் நடத்தப்பட்ட பாலியல் வன்கொடுமைகளுக்கு இதுவரைக்கும் உங்களால ஒரு நியாயமான தீர்ப்பை சொல்ல முடியல, தீர்வை தர முடியல. இதை பத்தி எல்லாம் நாடாளுமன்றத்துல பேசாம மகா கும்பமேளாவை பத்தி பேசுறாங்கன்னா இந்த அசிங்கங்களுக்கு இது மட்டும்தான் தெரியும். நான் அசிங்கம்னு சொல்றது பிரதமரை தான் நான் சொல்றேன், சரியா? சரியா? இந்த இந்த பிரதமருக்கு இந்த அசிங்கம் தான் வந்து இந்தியாவினுடைய அடையாளமாக தெரிகிறதே தவிர இங்க நடக்கிற பிரச்சனைகள் வந்து அவருக்கு பெருசா தெரியல. இது இது ஒரு பிரதமர் நாடாளுமன்றத்துல இதை பத்தி இவர் பேசியிருக்கிறாருன்னு சொன்னா வெளிநாட்டுல இருக்கிறவங்க எல்லாம் என்ன நினைப்பாங்க நம்ம நாட்டை பத்தி? ஏற்கனவே வந்து இரண்டாயிரத்தி பதினாலுல பாஜக ஆட்சிக்கு வந்ததுல இருந்து இந்தியாவை குறித்த இழிவான பார்வைதான் மற்ற நாடுகளுக்கு இருக்கு. நம்மை விட சின்ன சின்ன நாடுகளெல்லாம் நம்ம வந்து நம்மளை சீண்டி வேடிக்கை பார்க்கிற ஒரு கட்டத்துலதான் இன்றைக்கு இந்த இந்தியாவை வந்து மோடியும் அமித்ஷாவும் கொண்டு வந்து நிறுத்தி இருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இதை எதையுமே பேசாம அதை வந்து அங்க பேசுறீங்க நீங்க. சரி, இங்க பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து என்ன திட்டமிடுகிறாரோ அதை சரியாக ஒரு நியாயமான காரணத்திற்காக, வலுவான ஒரு காரணத்திற்காக திட்டங்களை தீட்டி சரியா செயல்பட்டு இருக்காரு. உடனடியா என்ன பண்ணாங்க, கூட்டு நடவடிக்கை குழு அமைக்கப்படும் சொல்லிட்டு அனைத்து கட்சி கூட்டத்துல முடிவெடுத்தாங்க. அதன்படி கூட்டு நடவடிக்கை குழு அமைத்து அதற்கான ஒரு முன்னோட்டமாக ஒரு முதல் ஆலோசனை கூட்டத்தை சென்னையில நடத்தி காட்டினாரு. தெலங்கானா முதலமைச்சர், கர்நாடகா முதலமைச்சர், கேரளா முதலமைச்சர், பஞ்சாப் முதலமைச்சர், வர முடியாத முதலமைச்சர்கள் எல்லாம் அவர்களுடைய பிரதிநிதிகளை வந்து அனுப்பி வச்சாங்க. அத்தனை பேரும் சேர்ந்து ஒரு ஆலோசனை கூட்டம் இங்க நடந்துச்சு. அடுத்த ஆலோசனை கூட்டம் ஹைதராபாத்ல நடக்கும்னு சொல்லிட்டு தெலங்கானா முதலமைச்சர் சொல்லிட்டு போயிருக்காரு. இப்ப இவங்களுக்கு இதெல்லாம் வந்து ஒரு பெரிய பதற்றத்தை கொடுக்கிறது, சரியா? ஏன்னா இவங்களுக்கு நல்லாவே தெரியும் திமுகவோட வரலாறு. ஒரு ஒரு போராட்டத்தை எடுத்தால் அதில் வெற்றி காணாமல் அந்த அந்த போராட்டத்தை வந்து முடிக்கிறது கிடையாது. நீங்க வந்து முப்பத்தி எட்டு இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டம் தொடங்கி எல்லா போராட்டங்களையும் பார்த்தீங்கன்னா திராவிட இயக்கத்தினுடைய திமுகவினுடைய ஒரு போர்க்குணம் அப்படிங்கிறது அதுதான். சரி, அப்ப ஜெயலலிதா கேஸ் உட்பட நீங்க எடுத்துக்கலாம். அப்ப அதில் ஒரு தீர்வு காணாமல் ஒரு நாளும் வந்து திமுக ஓஞ்சு போயிடாது. அந்தனால அது ஒரு ஒரு பதற்றம். அன்னைக்கே வந்து என்ன பண்ணாங்க, எல்லாம் அவங்க உங்க வீட்டு முன்னாடி கருப்பு கொடி காட்டுற ஒரு போராட்டத்தை எல்லாம் இவங்க வந்து நடத்துனாங்க. எதுக்கு கருப்பு கொடி காட்டினாங்கன்னே நமக்கு புரியல, அவங்களுக்கும் புரியல. சரி, அவங்க அந்த பக்கம் கூட்டம் நடத்துறாங்க, நம்ம ஏதாவது ஒண்ணு செஞ்சாகணும், என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு அவங்க ஒரு கருப்பு கொடி காட்டிட்டு இருந்தாங்க. அதனால இந்த விஷயங்களை எல்லாம் வந்து மறக்கடிக்கிறதுக்காக திமுக எடுக்கிற முன்னெடுப்புகளை எல்லாம் வந்து மக்கள் கிட்ட போய் சேர்ந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக திடீர்னு புதிய கல்விக் கொள்கை குறித்து அவங்க பேசுறாங்க. பட்ஜெட்டை குத்தி ஒரு பொதுக்கூட்டம் போடுறாங்க. ஆனா அதுல பட்ஜெட்டை பத்தி ஏதாவது பேசுறாங்க? பேசுறது இல்ல. அங்கேயும் திமுகவை பத்தி மட்டும்தான் பேசுறாங்க. நிதி கேட்கிறதே தப்பு. யார் சொல்றா? நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் சொல்றாங்க.
லாஜிக்கே தப்பு.
உம் நீங்க நிதி கேட்கிறதே தப்பு, லாஜிக்கே தப்பு. ஆஹ் இதெல்லாம் வந்து சின்ன பிள்ளைத்தனமா இல்லையா? அதாவது புலம்ப விட்டுட்டீங்களேடான்ற மாதிரி இருக்கு நிர்மலா சீதாராமனோட பேச்சு.
நன்றி, பல்வேறு விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.